ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி மூன்றாவது நாமாவளி சர்வமோகினி.
தேசகாலா பரிச்சின்னா சர்வகா ஸர்வமோஹினீ.
சர்வம்னா அனைத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். மோகினி அப்படின்னா மயக்கிறவன் அர்த்தம். அனைத்தையும் மயக்க வல்லவள் அப்படி. அது என்னது மயக்கத்தில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மனித மனம் இருக்குல்ல, அது வந்து இது வந்து ஒரு தத்துவ நாமாவளி. மனித மனம் வந்து ஒரு விஷயத்தை சுற்றி சுற்றி திருப்பி அதையே சிந்திக்கும் ஆவர்த்தியா. இப்போ ஒரு சுகம் ஒரு துக்கம் அப்படின்னா அதுலேயே மீண்டும் மீண்டும் பிரவருத்தி ஆகும். அப்படி பிரவர்த்தி பண்ணாமல் மாற்றி ஆத்ம ஞானத்துக்கு மனிதன் வரணும். அதுக்கு இந்த மயக்கம் என்பது அவசியம். இப்போ இதை எப்படி எடுத்துக்கணும் நம்ம அப்படின்னு கேட்டால், இந்த ஏதாவது வைத்தியம் பண்ணுறதுக்கு, ரண சிகிச்சை பண்ணுறதுக்கு மயக்க மருந்து கொடுக்குற மாதிரி அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு. இந்த யாக்கை என்பது மிகவும் துன்பம் தரக்கூடிய ஒன்று. இந்த உடம்பு எப்படியா இருந்தாலும் இது சில கெடுதலை பண்ணி விட்டுருவோம் நமக்கு, நன்மையை பண்ணினாலும். அந்த கெடுதலை குறைச்சி நன்மையை மிகுத்தி வளர்த்து தர்றதுக்காக இந்த சக்தியை வழிபாடு பண்ணுறது சாக்த சித்தாந்தம். ஒரு உதாரணம் சொன்னால் இது உங்களுக்கெல்லாம் புரியும். என்னென்னா, தேவர்கள் அசுரர்கள் அமிர்தம் கடைஞ்சிட்டா. இந்த அமிர்தத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, யார் அதை குடித்தாலும் அழிய மாட்டா.
இப்போ தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேருமே குடிக்கிறா. இந்த அமிர்தத்தை குடிச்சுட்டா என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேருமே அழிய மாட்டான். அப்போ சண்டை தீரா பகையாயிடும். ரெண்டாவது, அசுரர்கள் தீயவர்கள், தேவர்கள் நன்மை நல்லவர்கள். அப்போ இந்த நன்மையானது நீ எது வந்து வளர்ந்துட்டே போகிறது அப்படின்னா நன்மை வளர்ந்தால் தான் எல்லாருக்கும் நல்லது, தீமை வளர்ந்தா எல்லாருக்கும் கெடுதல் வந்துடும். அதனால் சுவாமி என்ன பண்ணுறார், சாட்சாத் மகாவிஷ்ணு வந்து ஒரு அவதாரம் எடுத்துக்கிறார். அது பேர் மோகினின்னு பேர். அப்போ இந்த அசுரர்கள் எல்லோரையும் தன் மாய அழகினாலே மயக்கிறார், பெண்ணாசையில் மயங்க செய்கிறார். அதே தேவர்கள் பார்க்கறதுக்கு தாயார மாதிரி காட்சி கொடுத்துருக்கா. ஒரே அழகுன்னா இப்போ நல்ல உ உதாரணமாக யோசிச்சு பார்க்கணும். ஒரு வடிவத்தை சுவாமி எடுத்துட்டார். அப்படி எடுத்துட்டா தேவர்களுக்கும் அது ஒரே மாதிரி தெரியணும், அசுரர்களுக்கும் அது ஒரே மாதிரி தானே தெரியும். அந்த மாதிரி வடிவத்துக்கு மோகினின்னு பேர் இல்லை. இப்போ பின்ன எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, அசுரர்களுக்கு மிக அழகான ஒரு கவர்ச்சியாக மகாவிஷ்ணு தெரிகிறார். அதே உடம்பு அதே காட்சி தேவர்களுக்கு தாயாக தெரிகிறது. தேவர்கள் அனைவரையும் பெற்ற தாய் போல் தெரிகிறார் அந்த கண்ணுக்கு, அந்த தோற்றத்தை. அதே பரமேஸ்வரனுக்கு மனைவி மாதிரி தெரிகிறார். ஐயன் ஐயாறனார்க்கு அறியலாது வேறு மனையிலைன்னு பாடுறார். திருமுறைகள்லாம் சுவாமியை பார்த்து பாடினவாள்லாம், பார்க்கறதுக்காக பாடினவா இல்லை, நேரடியாக பார்த்தே பாடுவா. ஒரே மகாவிஷ்ணு அசுரர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தை காட்டினார், தேவர்களுக்கு ஒரு தாயார் போன்ற தோற்றத்தை காட்டினார். அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறதுன்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட வடிவம் உள்ளதை மறைக்கும், வேறொன்றை காட்டும். உள்ளதை மறைக்கிறதுன்னா என்ன? சாட்சாத் மகாவிஷ்ணு அவர் ஒரு புருஷ உத்தமர், மிகச்சிறந்த புருஷர் அவர். அவர் வெளிப்படுறது எப்படி? பெண்ணா தோன்ற, ஒரு ஆண் பெண்ணாக தோன்றுகிறார். அதில் ஒருத்தருக்கு கட்டழகியாகவும் இன்னொருத்தருக்கு தாயாராகவும் இன்னொருத்தருக்கு அறத்தின் வழி செயல்படுகிற மனைவியாகவும் வேறு வேறாக காட்சி அளிக்கிறார். ஒரு ஆண் அவர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பண்புக்கு தான் மோகினின்னு பேர். மோகனம் அப்படின்னா மயக்குவது. அது அதில் அம்பாளுக்கு சர்வமோகினி அப்படின்னா அம்பாள் வேற விஷ்ணு வேறையா அப்படின்னு கேட்டால், தேவி மகாத்மியம் மிக அழகாக சொல்கிறது. கோபேச்ச காளி சமரேது துர்கா போகே பவானி பும்சேதி விஷ்ணு. அம்பாளே தான் சாட்சாத் ஆணாக இருக்கார். ஆம்பளையாக இருக்கும்போது விஷ்ணுவாக இருக்கா, சாட்சாத் அம்பாள் தான். அபிராமி பட்டர் தமிழில் சொல்லுவார், துயில் கூறும் விழுப்பொருளே வெண்கட்பணி அணைமேல் துயிர் கூறும் விழுப்பொருளே. அப்படின்னு என்ன அர்த்தம்? நிற்கிறது அபிராமி சன்னதியில் நிற்கிறார், பாட்டு பாடுறது அபிராமியை பற்றி பாடுறார். அபிராமி பற்றிய பாடுற பாடல் மிக தெளிவாக இருக்கு. அம்பாள் முன்னாடி நிற்கிறா, நிற்கும்போது தான் இந்த தமிழை பாடுறார். அப்படி பார்க்கும்போது சாட்சாத் அங்கே இருக்கிறது அம்பாளுடைய விக்கிரகம். அது என்ன சொன்னார்? தரங்க கடலுள் வெண்கட்பணி அணை மேல் துயில் கூறும் படுத்து இருக்கிற பெருமாளை சொல்றார் விழுப்பொருளேன்னு. அப்போ அம்பாளுக்கும் அம்பாள் வேற இல்லை, விஷ்ணு வேற இல்லை. அதனால சர்வமோகினி அப்படின்னு இந்த நாமாவளியை சொல்றார். இந்த மோகனம், இந்த அவதாரத்தை இப்படி ஒரு காட்சி மாற்றத்தை ஏன் மகாவிஷ்ணு செய்யணும் அப்படின்னா, தீயதை அழிக்க வேண்டும், நல்லதை காக்க வேண்டும், உள்ளதை உணர வேண்டும். தீயதை அழிக்கிறது ஒரு பண்பு, நல்லதை காக்கிறது ஒரு பண்பு, உள்ளதை உணர வேண்டும், சத்திய தரிசனம்னு பேர். உள்ளதை உணர வேண்டும் ஒரு பண்பு. இதற்காக மூன்று பண்புகளை தான் கொண்டவராக ஆணாக இருந்து பெண்ணாக காட்சி கொடுக்கிறார். அப்படின்னா ஒரு அறத்தை வளர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட அந்த வடிவம். அதை மாதிரி இந்த உடலுக்குள்ள நம்மலாம் வரணும். இந்த மோகினி, இந்த சர்வ மோகினிங்கிற சக்தி இல்லைன்னா இந்த உடல் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு சிறை மாதிரி இருக்கும். ஆத்ம ஞானிலாம் மாணிக்கவாசகர் சொல்றார், விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணேயோ அப்படிங்கிற கதர்றார். விடக்கு உடம்புன்னு சொல்றார். எப்படியா இருந்தாலும் நமக்கு கெடுதலை பண்ணக்கூடிய உடம்பு இது. அது என்னது? உட்கிடப்ப, இது உள்ள ஆன்மாவாக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய பண்பு என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆத்ம ஞானம் உடையவர்கள் இந்த யாக்கையே சகித்து கொள்ள முடியாது. எப்படா இதை கைட்டி விடலான்னு தான் பாப்பா. ஆனால் ஆத்ம ஞானம் இல்லாதவா எப்படா இந்த உடம்பை விடவே அவளுக்கு மனசு வராது, கடைசி வரைக்கும் இதை வச்சுக்கிறதுக்கு பாப்பா. அப்போ காரணம் என்ன அப்படின்னா, ஆத்ம ஞானம் உள்ளவா பின்னாடி அவஸ்தைப்படக்கூடாதுங்கிறதுனால ஒரு சின்ன மயக்கத்தை கொடுத்திருக்கிறார். அந்த மயக்கம் நமக்கு நன்மையை செய்வதற்காகவே. அதெல்லாம் சரிதான், இந்த அவதாரம், இந்த விஷயம், இந்த கருத்தெல்லாம் விட்டுருங்கோ. நான் சர்வமோகினி அப்படிங்கிற சப்தத்தை இல்லை சகசிரநாமத்தை அதில் ஒன்று ஆயிரத்தில் ஒரு நாமாவளியை சொல்லிட்டு வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா, பொதுவாக ஆற்றுலையாக இருக்கட்டும், ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், இல்லை நம்ம பழகிற வட்டாரம், நம்ம எந்த ஒரு சூழலுக்குள்ளே பழகிறோமோ அவாளோ இருக்கட்டும், அதில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு உடையவா நிறைய பேர் இருப்பாள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அதனால தான் அவள் அவாளாக இருக்கா, நம்ம நம்மளாக இருக்கோம். அப்போ அந்த கருத்து வேறுபாடு சமயத்தில் என்ன ஆகும்னா பகையாகும், வெறுப்பாகும், கோபமாகும், இது எல்லாமாவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பகை, வெறுப்பு, கோபம் இல்லாமல் ஒரு சூழல் நமக்கு சாதகமாகவே அமைஞ்சுக்கணும். யாரையும் பகைச்சிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவா இந்த சர்வமோகினிங்கிற நாமாவளியை சொன்னால் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துன்னு வந்துடலாம். குடும்பத்துலேயும் நல்ல பேர் எடுக்கலாம், ஆஃபீஸ்லேயும் நல்ல பேர் எடுக்கலாம். அப்படி ஒரு மாற்றத்தை, ஒரு மோகனம், அதாவது ஒரு விதமான மயக்கத்தை அது தரும். நம்மளை பற்றின ஒரு கருத்து வந்து அவள் மனசுக்குள்ளே தோற்றுவிக்கும். அவள் யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும், ஒரு பெரிய ஞானி அவரை பற்றி ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருந்தார் இன்னொருத்தர். அவர் கோர்ட்டுக்குள்ளே வரும்போது கேஸ் கொடுத்தவரே ஏந்து நின்னாராம். அது காரணம் என்னென்னா அந்த மயக்கு பண்பு. மயக்கு பண்புன்னா சர்வமோகனம், எல்லோரையும் தன்மையப்படுத்துகிற பண்பு. அந்த பண்பு வந்ததாக சொல்லுவாள். அந்த மாதிரி நமக்கு எல்லோர்கிட்டையும் ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு அற்புதமான நாமாவளி. எல்லா சூழலையும் இதை வந்து நம்ம தியானம் பண்ணி பயன்படுத்தி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ணுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.